தெய்வ வழிபாட்டில் தேங்காய் வாழைப்பழம் படைப்பது ஏன்? ஆதி காலங்களில் தெய்வங்களுக்கு உயிர் பலி ஆடு கோழி மாடு பன்றி கொடுத்தே வழிபட்டார்கள். பின் சைவ சமயம் வேகமாக பரவிய போது உயிர் பலி தவறு என்று உணர்த்தப்பட்டு அதற்கு மாற்றாக எதை தெய்வங்களுக்கு படைத்து வழிபடுவது என அப்போதைய சைவ சமய ஞானிகள் ஆராய்ந்து உடலியலில் மனிதனை விட சிறந்ததாக தென்னையை ஒப்பிட்டு உளவியலில் கிட்டத்தட்ட மனிதனை ஒத்து இருக்கும் தேங்காயை தேர்ந்தெடுத்து இறைவனுக்கு படைத்தார்கள். எப்படி என்று பார்ப்போம். பூமியில் இருக்கும் அனைத்து தாவரங்கள் மரம் செடி கொடி உயிரினங்கள் எல்லாம் புவியீர்ப்பு விசைக்கு உட்பட்டே இருக்க முடியும். ஆனால் மரம் செடி கொடிகள் விதைகள் புவியீர்ப்பு விசையை எதிர்த்து மேல் நோக்கி வளர்கிறது. மண்ணுக்குள் இருக்கும் விதை புவியீர்ப்பு விசைக்கு கட்டுப்பட்டிருந்தால் விதை மண்ணுக்குள் கீழ்நோக்கி வளர்ந்திருக்கும். அந்த விதை மண்ணுக்குள்ளிருந்து வெளி வந்து அந்த விதை தன்னுள் இருக்கும் ஆற்றலை பதிவுகள் மேல் நோக்கி செலுத்தி அது வளரும் போது அதன் அனுபவத்தில் பக்குவம் ஏற்பட்டு தன்னுள் இருக்கும் ஆற்றலின் மூலம் உருவான வித்தை தேங்காயை மற்ற ஆற்றல்கள் ஆணவம் தாக்காதவாறு மேல்கூட்டை அமைத்து அதனுள் தேங்காய் ஓடு உடல் மாயை அமைத்து தேங்காய் பருப்பு கன்மம் தன்னால் ஏற்பட்டது. இவை மூன்றும் முக்கண்காக உருவாகி அதை தெய்வத்திற்கு உடைக்கும் போது ஆணவம் கன்மம் மாயை இம் மூன்றும் விலகி அமிர்தமாக இறைவன் கருதப்படும் தேங்காய் நீர் இறைநிலையாக நேர்மறையான ஆற்றலோடு வெளிப்படுகிறது. மா பலா வாழை இம் மூன்றில் மா பலா விதைகள் விதைத்தால் மீண்டும் முளைக்கும். ஆனால் வாழைப்பழம் விதைத்தால் முளைக்காது என்பதால் அதற்கு மறு பிறப்பில்லை என்ற உவமையை காட்டி இப்படி மனிதன் தன்னுள் இருக்கும் ஆணவம் கன்மம் மாயை ஆகிய மும்மலங்களையும் இறைவனிடம் நீக்க வேண்டிய இம்மூன்றும் நீக்கியதும் இறைவனாகிய அமிர்தத்தை கண்டு அதன் மூலம் பிறப்பு இறப்பு அற்ற வாழைப்பழம் நிலையை அடைய வேண்டிய இறைவனுக்கு தேங்காய் பழம் வைத்து வழிபட நாம் சைவ சமய ஞானிகள் முடிவு செய்து அன்றிலிருந்து இன்று வரை அதை நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். தேங்காய் ஏன் பல நிலைகளில் அழுகல் காய் சரிசமமாக உடையாத காயில் பூ இருப்பது ஏன்? அடுத்த பதிவில். நன்றி குணம். நீங்கள் வழிபாட்டிற்காக அல்லது சமையலுக்காகவே கடையில் தேங்காய் வாங்கி யார் யாரெல்லாம் அதை கையில் ஒரு ஐந்து நிமிடம் பிடித்திருக்கிறார்களோ அவர்களின் எதிர்மறையான ஆற்றல்களை தேங்காய் தன்னுள் ஈர்த்து கொள்ளும். ஏன் சில நேரங்களில் காய் உடைக்கும் பூசாரியிடமே கூட எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கலாம். ஆகையால் தேங்காய் எப்படி உடையுது என்று கவலைப்படாமல் கோவிலுக்கு செல்லும் போது நல்ல சிந்தனைகளோடு நேர்மறையான அதிர்வுகள் சென்று வழிபாடு செய்யுங்கள். கோவிலில் தேங்காயை குடுமியோடு மனிதன் தானாக நினைத்து உடைப்பது, சமையலறையில் குடுமி நீக்கி உடைப்பது இந்த காரணங்களால்தான்.
மரம், செடி, கொடி, மரம் இவைகள் உணர்வுகள் இல்லாத சடப்பொருட்களிடத்தே இருக்கும் ஆற்றலை ஈர்க்கும் சக்தி படைத்தவை. அப்படியிருக்க உணர்வோடு உள்ள மனிதன் எம்மாத்திரம்? மனிதன் தேங்காயை கையில் வைத்திருக்கும் போது மனிதனுடைய உணர்வுள்ள நேர்மறை, எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் போது அந்த ஆற்றலின் அதிர்வலைகளின் உணர்வு வேகம் பொறுத்து எதிர்மறையான ஆற்றல் அதிக அதிர்வலைகளோடு இருந்தால் தேங்காயின் உள்ளே உள்ள அதனின் இயல்பில் மாறுபாடு ஏற்பட்டு அந்த அதிர்வலைகளின் தன்மை மற்றும் வேகத்தின் அடிப்படையில் தேங்காய் சிதறுவது, பூ விழுதல், அழுகல் மூலம் அந்த அதிர்வலைகள் தன்னை வெளிப்படுத்தி அந்த கர்ப்பகிரகத்தின் நேர்மறை ஆற்றலால் ஈர்க்கப்பட்டு சம்ஹாரம் செய்யப்படுகிறது.